நான் சில பேர் அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப சில பேர் வந்து இது சரியா தப்பான்லாம் பேச ஆரம்பிச்சாங்க.
நீங்கள் 96 பற்றி கேட்குறீங்களா சார்? சார் அதான் சொல்கிறேனே, இங்கே ஒவ்வொருத்தரோட வே ஆஃப் அப்ரோச்சும் வேறு வேறு தான் சார். அது மனுஷனுக்கு எல்லா மனுஷங்க இருக்குது, எல்லா விதமான மனுஷங்களும் இருப்பாங்க.
ஆடியன்ஸ் சொல்றீங்க, மனுஷனா?
ராம போல மனுஷனும் இருப்பாங்கன்னு சொல்ல வரேன் நான். இருப்பாங்கன்னு சொல்லுவேன், அது இல்லாமல் போகிற வாய்ப்பு இல்லைன்றேன். அப்புறம் நம்மளும் இப்போ நான் என்ன ஸ்கூல் டேஸில் நானும் ராமா இருந்திருக்கேன். காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணு முன்னாடி 4 வருஷம் சுற்றி நான் ப்ரொப்போஸே பண்ணல. அந்த பொண்ணுக்கு நான் பின்னாடி வரேன்னு கூட தெரியாது. என் ஃப்ரெண்டு கடைசி நாளில் சொன்னாங்க, 3 வருஷம் காலேஜ், 3 வருஷம் சுற்றிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக போய் நான் திடீர்னு எல்லாம் சேர்ந்துருக்கேன். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு பின்னாடி நான் வரேன்னு கூட தெரியாது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தைரியமே வந்ததில்லை. ஸோ இது மாதிரி லவ் வந்து ஸ்கூல் டேஸ்லேருந்து வருது. யாரையாவது ஒருத்தர் பிடிக்கும், சும்மா அவங்கள எப்பயா பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, போய் பேசுறதுலாம் தைரியம் வந்ததே இல்லை. ஸோ அதனால் அந்த ஒரு ராமை எடுத்து தான் நான்.
10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.